வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
சொட்டையில் முடி வளர வேண்டுமா? இந்த வைத்தியத்தை யூஸ் பண்ணுங்க. அளவுக்கு அதிகமாக முடி உதிர்தல் தான் சொட்டைக்கு அடித்தளம். ஆரம்பத்திலேயே போதிய பராமரிப்பு கொடுத்தால் இதனை தடுக்க சொட்டையை முழுவதும் தடுக்க முடியும். அப்படியே முடி ஆங்காங்கே கொத்து கொத்தாக வந்தால் உங்களுக்கு சொட்டை விழுவதற்கான அறிகுறி. ஆகவே உடனடியாக அதனை கவனிக்க வேண்டும். இங்கே கூறப்படும் குறிப்புகளை பயன்படுத்தி பாருங்கள். சொட்டையிலும் முடி வளரும் சித்த வைத்தியங்கள் இவை. முடி உதிர்தலை தடுக்க வேப்பிலையை ஒரு கைப்பிடி எடுத்து நீரில் வேக வைத்து ஒரு நாள் கழித்து வேக வைத்த நீரை கொண்டு தலையை கழுவி வந்தால் கொத்தாக முடி கொட்டுவது நின்றுவிடும். தேங்காய் எண்ணெயை கொதிக்க வைத்து அதில் வெந்தய பொடி, குன்றிமணி பொடி சேர்த்து குறைவான தீயில் சில நிமிடங்கள் வைத்து பின் அடுப்பை அணைக்கவும். ஆறிய பின் அந்த எண்ணெயை வாரம் ஒரு முறை தலையில் தேய்த்து குளித்தால் மெலிந்த கூந்தல் உடையவர்களுக்கு நன்றாக முடிக்கால்கள் தூண்டப்பட்டு முடி வளரும்.
Tamil TV.
வழுக்கையில் முடி வளர. வழுக்கையில் முடி வளர கீழாநெல்லி வேரை சுத்தம் செய்து சிறிய துண்டாக நறுக்கி தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சி தலைக்கு தடவி வந்தால் வழுக்கை மறையும். கடுக்காய், தஞ்சுக்காய், நெல்லிக்காய் பொடிகளை கலந்து இரவில் நல்ல நீரில் காய்ச்சி ஊற வைத்து காலையில் எலுமிச்சை பழசாறு கலந்து கலக்கி தலையில் தேய்த்து குளித்து வர சொட்டையில் முடி வளரும். கருமையாக முடி வளர. முடி கருப்பாக ஆலமரத்தின் இளம் பிஞ்சு வேர், செம்பருத்தி பூ இடித்து தூள் செய்து தேங்காய் எண்ணெயில் காய்ச்சி ஊற வைத்து தலைக்கு தேய்த்து வர முடி கருப்பாகும். காய்ந்த நெல்லிக்காயை பவுடராக்கி தேங்காய் எண்ணெயுடன் கலந்து கொதிக்க வைத்து வடிகட்டி தேய்த்து வர முடி கருமையாகும். பொலிவான கூந்தல் பெற. தலைமுடி கருமை மினுமினுப்பு பெற அதிமதுரம் 20 கிராம் 5 மில்லி தண்ணீரில் காய்ச்சி ஆறிய பின் பாலில் ஊற வைத்து 15 நிமிடம் கழித்து கூந்தலில் தடவி 1 மணி நேரம் ஊற வைத்து குளிக்க வேண்டும். கேரட் சாறு மற்றும் எலுமிச்சை சாறை தேங்காய் எண்ணெயில் கலந்து காய்ச்சி அந்த எண்ணெயை வாரம் 3 நாட்கள் தலையில் தேய்த்து குளித்தால் மின்னும் கூந்தல் கிடைக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.